கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் கள்ளச்சாராய மரணம், உயிரிழந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் தகனம். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்ற பாடல் வரிகளுக்கு ஒப்பாக கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த பெருங்கொண்ட அவலம் இரண்டாம் முறையாக தமிழகத்தில் அரங்கேறியுள்ளது. கள்ளக்குறிச்சி தவிர்த்த பிற மாவட்டங்களில் குடும்பத்திற்கு உதவாத தினக்குடிக்காரர்களின் குடும்பத்தார்கள் நம் வீட்டு குடிகாரன் குடிப்பழக்கத்தால் இழந்த பொருளாதாரத்தை ஒரே நேரத்தில் பெற்றிருக்கலாமே என ஏங்கும் விதத்தில் கள்ளக்குறிச்சியில் இறந்த ஒவ்வொரு குடிகார சமூக புரட்சியாளருக்கும் தலா பத்து லட்சமும் அதற்கு மேலாகவும் அரசியல் கட்சிகள் வழங்குகின்றனர். நியாயமாக இடி, மின்னல், மின்சாரம் மற்றும் விபத்துக்களில் உயிரிழந்தவர்களுக்கு ரெண்டு லட்சத்திற்கும் மேலும் கீழுமாகத்தான் கிடைக்கின்றது. எனவே நியாயமாக உயிரிழந்தவர்களின் ஆத்மா எழுந்து வந்து நியாயம் கேட்குமா என்ற நிலைதான் ஏற்பட்டுள்ளது.